ஹாய், வெஜிடபிள் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியாக ஒரு கட்லெட் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்பப்போ வேணும் வேணும்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்பாங்க. அது எப்படி பண்ணுறேன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நான் பாயில் பண்ண எக்கை வந்து துருவி எடுத்துட்டேங்க. அதே மாதிரி கேரட்டு, கேபேஜ் எல்லாம் துருவி எடுத்துக்கிட்டு ஒரு ஆனியனை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். அதோடைய ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஃபுல்லாக மேஷ் பண்ணிட்ட அப்புறம் இப்போ அது கூடயே துருவி வச்சுருந்த எக்கை போட்டுக்கலாம். அதை போட்டுட்ட அப்புறம் துருவி வச்சுருந்த கேரட், கேபேஜ், ஆனியன் இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் இது கூடயே லைட்டாக புதினா, கொத்தமல்லி போட்டுட்டு பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க, அந்த பீஸையும் வந்து போட்டுக்கலாங்க. லைட்டாக உப்பு, ஆல்ரெடி பொட்டேட்டோ பாயில் பண்ணும்போது உப்பு போட்டிருப்பேன். காரம் தேவைப்பட்டால் நம்ம காரம் லைட்டாக போட்டுக்கலாம். லைட்டாக தனியாத்தூளும் போட்டுக்கலாங்க. இது ஃபுல்லாக வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துட்ட அப்புறம் குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. உருண்டை பிடிச்சிட்ட அப்புறம் நம்ம எப்படிங்க வடை தட்டுவோம், வடை ஷேப்புக்கு எப்படி தட்டுவோம் அந்த மாதிரி வந்துட்டு இந்த பால்ஸ் எல்லாம் வந்துட்டு தட்டி எடுத்துக்கலாங்க வடை ஷேப்புக்கு. இப்போ இதை தோசை தவால வச்சு தாங்க நம்ம இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். தோசை தவால எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு எண்ணெய் சூடானதும் தட்டி வச்சிருந்த உருளைக்கிழங்கு இது எல்லாமே எடுத்து ஃபுல்லாக அதில் வந்துட்டு வச்சுக்கலாங்க. இப்போ அது மேலே ஆயில் ப்ரஷ்ஷை வச்சு மேலே ஆயில் எல்லாமே வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா இதுக்கும் வந்துட்டு எண்ணெய் அப்ளை பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் ஒன் சைட் ஃபுல்லாக வெந்துட்டு இருக்குங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. ஒன் பை ஒன்னாக பண்ண நான்.
இது நான் ஃபஸ்ட் டைம்
இந்த கட்லெட் நமக்கு சாஃப்டாக தாங்க இருக்கும். நமக்கு வந்து கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா ப்ரெட்டை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து நல்லா வந்துட்டு மிக்சியில் இது பண்ணி பொடி பண்ணிவிட்டு அதெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. மேலே அப்ளை பண்ணி நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் அது தேவைப்படல, அது நம்ம சாய்ஸ் தாங்க. அது இப்போ ஃபுல்லாக ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப தீயக்கூடாது, ரொம்பவும் லோ கலராகவும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா கரெக்டாக மீடியமான கலரில் தாங்க இருக்குது. இது நல்லா உள்ளேயும் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ பாருங்க, இதை உடச்சி பார்க்குறேன், சூப்பராக உள்ளே ஃபுல்லாக வெந்திருக்குங்க. இப்போ என்னோட குழந்தைங்க எனக்கு வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் குழந்தைங்க காய்கறியெல்லாம் என் பொண்ணு முக்கியமாக சாப்பிடவே மாட்டா. என் பையன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே சாப்பிடுவான். என் பொண்ணுக்காக தான் முக்கியமாக இதை நான் செஞ்சேனே. சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.